வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல்லில் இலை சுருட்டு புழு தாக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். Today we are going to see about the paddy leaf folder. Paddy leaf folder, this is called as Cnaphalocrocis medinalis. இது நெல்லோட இலை சுருட்டு புழு வந்து நெஃப்லோக்ரோசிஸ் மெடினாலிஸ் சொல்லுவாங்க. It is one of the important pest important pest next to stem borer. அதாவது வந்து பேடியில் வந்து நெல்லில் வந்து இலை சுருட்டு புழுன்றது மிக முக்கியமான பூச்சி. ஆனால் வந்து ஸ்டெம்போரர் இருக்குது பார்த்தீங்களா, குருத்து பூச்சி. குருத்து பூச்சி அடுத்து ரெண்டாவது மிக முக்கியமான பூச்சி அப்படின்னா இலை சுருட்டு புழு. குருத்து பூச்சி மிக அதிகமான சேதத்தை விளைவிக்கும். அதுக்கு அடுத்து அதிகமான சேவை ச சேதத்தை விளைவிக்கக்கூடியது வந்து இந்த இலை சுருட்டு புழுன்றது. இதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்க்கலாம். அதோட சிம்டம்ஸ் என்ன, எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, larva fold the leaves longitudinally. Larva வந்து longitudinally it fold the leaves and larva remains inside. Larva வந்து ரிமைன்ஸ் இன்சைட். இது எப்படின்னா வந்து இலையை வந்து சுருட்டிடும், அப்படி நெட்டு குத்தமாக இப்படி சுருட்டி அப்படியே இலையை அந்த எச்சில் வச்சு புழு உள்ளே இருக்கும். புழு உள்ளே இருந்துட்டு அதோட எச்சில் வச்சு சுருட்டி அந்த நெடுக சுருட்டி வச்சுருக்கும் லாங். அதனால தான் longitudinal. The larva remains inside and it secretes some enzyme and it longitudinally fold the leaves and it scratches inside the chlorophyll. அதாவது உள்ள லீஃபுக்கு உள்ளே இருந்து inside it lacerate lacerate the leaf lamina. உள்ளே இருந்துட்டு அதை சுரண்டி சுரண்டி வந்து சாப்பிட்டு அதை பார்க்கும். அப்போ வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படி என்ன தெரியும்னா வந்து வயல் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதை பார்த்தீங்கன்னா வயல் வெள்ளை வெள்ளையாக எங்கே வந்து இது நிழல் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து அதிகமாக வெள்ளை தரும். It scrapes green tissues. Severe infestation, whole field will show the scorched appearance. Scorched appearance. இப்போ வந்து என்னென்னா வந்து ரொம்ப அதிகமான இலை சுருட்டு புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா என்ன ஆகுனா வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையாக வந்து சொ சுரண்டி சுரண்டி சாப்பிட்டது வந்து என்னென்னா அப்படியே தீஞ்சு போன மாதிரி தெரியும். இது வெள்ளை வெள்ளையாக தெரியும். புகையானுக்கு வந்து ரவுண்டாக ஒரு நெருப்பு பற்ற வச்ச மாதிரி தெரியும், மஞ்சளாக காஞ்சி போயிருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக சொறி சொறியாக வந்து தூரத்தில் இருந்த மாதிரி தெரிஞ்சுன்னா அது வந்து இலை சுருட்டு புழுன்னு அர்த்தம். இலை சுருட்டு புழு வந்து எப்படி கண்டுபிடிப்பது, அதோட முட்டை எங்கே இருக்கும், லார்வா எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, how to identify அப்படின்னு பார்த்தோம்னா, எக்கு வந்து flat oval shaped. It's a egg is a flat and oval shaped Yellow is white. Yellow is white egg. It's a back side of the leaf. It lay the eggs. Larva green is yellow. Larva புழு பார்த்தீங்கன்னா க்ரீனிஸாக இருக்கும். க்ரீனிஸ் பச்சை கலரில் டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கும். ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்காமல் லைட்டு க்ரீனாக வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அடல்ட்டு தாய் அந்து பூச்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ is brown. நம்ம நல்லாவே தெரியும், வெல் மஞ்சள் கலரில் வந்து இருக்கும். எல்லோ is ப்ரௌனாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கும். எல்லோ is ப்ரௌனாக வேவி லைன்ஸ் இருக்கும். அந்த ரெக்கையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் வந்து வேவி லைன்ஸ் இந்த லீஃபில் இருக்கும். ஆனால் டார்க் பேண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓரத்தில் பார்த்தீங்கன்னா dark band on margin of the dark band. நான் பார்க்க மஞ்சள் கலரில் வந்து பட்டாம்பூச்சி பறந்துச்சுனாவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பட்டாம்பூச்சி பறக்கும். அதில் ரெக்கையில் கடைசியில் டார்க்காக கருப்பு கலர் இருந்துச்சுன்னா, இப்போ நான் படத்தில் காட்டுறேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அது வந்து நமக்கு வந்து இலை சுருட்டு புழுவோட தாய் அந்து பூச்சி அப்படின்னு நினச்சிக்கணும். நம்ம வந்து எப்படி வந்து இதை கட்டுப்படுத்துறது, அப்படி என்னென்ன management பார்க்குறது அப்படின்னா, இடிஎல் வந்து டென் பர்சன்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா you to go for E T L means economic threshold, அதாவது பொருளாதார சேத நிலை அப்படிம்பாங்க. ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா தேவையில்லை. பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வந்து உங்களுக்கு டேமேஜ் ஃபீல்டு இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு போகணும். எப்படி கட்டுப்படுத்துறது? முதல்ல கட்டுப்படுத்துறது என்னென்னா management. Reduce the use of nitrogen. Reduce use of nitrogen அப்படி வந்து என்னென்னா வந்து யூரியா வந்து அதிகமாக போடக்கூடாது. வயல் ரொம்ப பச்சை கட்டினாவே வந்து நமக்கு பூச்சி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், வயல் ரொம்ப பச்சை கட்டக்கூடாது அப்படின்னா நம்ம போடக்கூடிய வந்து யூரியா வந்து குறைச்சிக்கிட்டு போடணும். Excess use of nitrogen we should avoid. Keep the land clean. Keep the land, அதாவது இந்த வயக்காடை ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப க்ளீனாக வந்து களைகள் இல்லாத மாதிரி இருக்கணும். ஏன்னா களைகளில் தான் வந்து முட்டை வச்சுட்டு அதிலிருந்து தான் வரும். So nursery, clip the affected leaf. Clip the affected leaf. Affect ஆன லீஃப் வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நடும்போது முனையை கிள்ளிட்டு நடுவாங்க. ஏன்னா முனையில் வந்து முட்டை வந்து பின்னாடி வச்சுருக்கும். அதனால் முனையை கிள்ளிட்டு நடுறது. அதை இருந்துச்சுன்னா அந்த லீஃபை வந்து அந்த வெட்டி விடுறது, முட்டை நம்ம தெரிஞ்சுச்சுன்னா அதை எடுத்துடுறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோப்பு, ரோப் கிளீனிங். இப்படி வயல் இப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் இப்படி இப்படி இருந்துச்சுன்னா இந்த கடைசியில் ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் இருந்துட்டு கயிறு பிடிச்சிக்கணும். கயிறு பிடிச்சி இங்கேருந்து இங்கே வரைக்கும் கயிறை இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன ஆகுனா இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து வயலுக்குள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடும். அப்போ நம்ம தண்ணியை மடையை திறந்து விடும்போது அந்த புழு பூச்சியெல்லாம் வெளியே போயிடும். So rope method is very rope is rope method. It dislodge the larvae. It's dislodge the Larvae. அந்த கயிறை வச்சு இழுக்கும்போது என்ன ஆகுனா அந்த புழுலாம் வந்து கீழே விழுந்துடும், தண்ணிக்குள்ளே தண்ணியில் விழுந்து இறந்துரும். அப்போ தண்ணியை நம்ம வடித்து விடும்போது தண்ணி வழியாக வந்து வெளியில் போயிடும். இது முக்கியமான மெத்தடு. இன்னொன்று வந்து லைட் ட்ராப். நைட் சமயத்தில் வந்து லைட் ட்ராப் வச்சோம்னா it will attract the adult moth. Light trap வைக்கும்போது என்ன ஆகுனா வந்து தாய் அந்து பூச்சியை வந்து இதை அட்ராக்ட் பண்ணும். அதனால வந்து என்ன ஆகுனா அந்த பூச்சி முட்டையிடுறதை வந்து குறைஞ்சி we can reduce the infestation very drastically. அதனால் வந்து கட்டாயமாக வந்து லைட் ட்ராப் நைட்டில் வச்சுட்டிங்கன்னா அந்த ட்ராப் மாதிரி வைங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு கிண்ண மாதிரி வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அது ஏதாவது மருந்து, நம்ம பூச்சி மருந்து ஏதாவது ஊற்றி வச்சுன்னா உள்ளே விழுந்த உடனே செத்து போயிடும். அல்லது வெறும் தண்ணி இருந்தால் கூட உள்ளே விழுந்தா செத்து போயிடும். அது முக்கியமாக பண்ணணும் லைட் ட்ராப். இன்னொன்று வந்து பேர்டு பர்ச்சுமாங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வயலில் அங்கங்கே குச்சி நட்டு விடுங்க. குச்சி நட்டு விட்டு இந்த மாதிரி கடையில் வச்சு விட்டிங்கன்னா இந்த காக்கா குருவி அதெல்லாம் வந்து உட்காரும் அங்கங்கே. வயலில் வந்து நீங்கள் எவ்வளோ குச்சி நட்டு இந்த மாதிரி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது வந்து புழுவெல்லாம் தின்னுபிடும். ஒரு இருபதோ முப்பதோ நாற்பதோ எவ்வளோ நாள் வைக்கலாம், நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குச்சியை வந்து குருவி உட்கார்ற மாதிரி வைக்கணும். So it will drastically affect the bird bird will eat and drastically affect the larval population. அப்புறம் வந்து பயாலாஜிக்கல் ம முறையில் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிவேரியா பெசியானான்னு இருக்குது. பிவேரியா பசியானா அப்படின்ற ஒரு பூந்தானம் இருக்குது. இது வந்து தமன் அப்படிம்பாங்க, தமன். இந்த பிவேரியா பசியானா மைக்ரோபியலை வந்து ஐநூறு மில்லியிலேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் ஒரு ஏக்கருக்கு. அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு லிட்டரும், கம்மியாக இருந்தால் ஐநூறு மில்லி வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலியமாக என்ன ஆகுனா இது அந்த புழு மேலே விடை புரிந்து புழுவை கொல்றதுக்கு வழிவகுது. இல்லை ரொம்ப அதிகமாக போச்சு, வேறு வழியே இல்லை, நம்ம கெமிக்கல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம வந்து சாதாரணமான கெமிக்கல் வந்து குளோரி பைரி பாஸ் அப்படிம்பாங்க. குளோரி பைரி பாஸ் டுவெண்ட்டி ஈசியில் கிடைக்கிது. அது வந்து ஐநூறு மில்லி ஒரு ஏக்கருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது ஃபிஃப்டி ஈசி கிடைக்கிது. ஃபிஃப்டி ஈசி இருக்குது, டுவெண்ட்டி ஈசி இருக்குது. நம்ம டுவெண்ட்டி ஈசி வாங்கினோம்னாவே போதும். அரை லிட்டரு நீங்கள் யூஸ் பண்ணிட்டா நல்லா தா மருந்து சலித்திங்கன்னா செத்து போயிடும். அது இல்லை அப்படின்னா வந்து அதுக்கடுத்து ப்ரொஃபனோஃபாஸ்ன் அப்படின்னு மருந்து இருக்குது. அது வந்து முந்நூற்றம்பது மில்லி ஒரு ஏக்கருக்கு நம்ம கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இலை சுருட்டு புழுவை கொண்டுடலாம். இலை சுருட்டு புழுங்கிறது ரொம்ப சாதாரணமானதான், ஈஸியாகவே செத்துரும். அதனால் வந்து இதுக்கு போய் ஹை டோஸ் கொடுத்து அதிகமான காசு காசு செலவு பண்ணி மருந்து அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்லைட்டான மருந்து அடித்தாவே வந்து இது செத்துரும். So it is a very mild pest. We can easily control by using the lighter dose of the molecule like chlorpyrifos and profenofos. This is chlorpyrifos, we can use five hundred milliliters per acre, and profenofos three fifty milli per acre will give excellent control. If needed the biological, we can go for Beauveria bassiana. It is available in the name of Daman. Can we use with five hundred milliliters per liter of water. Thank you very much. வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நெல்லில் இலை சுருட்டு புழு தாக்குதல் பற்றி பார்க்க போகிறோம். Today we are going to see about the paddy leaf folder. Paddy leaf folder. This is called as Cnaphalocrocis medinalis.
இது நெல்லோட இலை சுருட்டு புழு வந்து நெஃப்லோக்ரோசிஸ் மெடினாலிஸ் சொல்லுவாங்க. It is one of the important pest important pest next to stem borer. அதாவது வந்து பேடியில் வந்து நெல்லில் வந்து இலை சுருட்டு புழுன்றது மிக முக்கியமான பூச்சி. ஆனால் வந்து ஸ்டெம்போரர் இருக்குது பார்த்தீங்களா, குருத்து பூச்சி. குருத்து பூச்சி அடுத்து ரெண்டாவது மிக முக்கியமான பூச்சி அப்படின்னா இலை சுருட்டு புழு. குருத்து பூச்சி மிக அதிகமான சேதத்தை விளைவிக்கும். அதுக்கு அடுத்து அதிகமான சேவை ச சேதத்தை விளைவிக்கக்கூடியது வந்து இந்த இலை சுருட்டு புழுன்றது. இதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு பார்க்கலாம். அதோட சிம்டம்ஸ் என்ன, எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, larva fold the leaves longitudinally. Larva வந்து longitudinally it fold the leaves and larva remains inside. Larva வந்து ரிமைன்ஸ் இன்சைட். இது எப்படின்னா வந்து இலையை வந்து சுருட்டிடும், அப்படி நெட்டு குத்தமாக இப்படி சுருட்டி அப்படியே இலையை அந்த எச்சில் வச்சு புழு உள்ளே இருக்கும். புழு உள்ளே இருந்துட்டு அதோட எச்சில் வச்சு சுருட்டி அந்த நெடுக சுருட்டி வச்சுருக்கும் லாங். அதனால தான் longitudinal. The larva remains inside and it secretes some enzyme and it longitudinally fold the leaves and it scratches inside the uh, chlorophyll. அதாவது உள்ள லீஃபுக்கு உள்ளே இருந்து inside it lacerate lacerate the leaf lamina. உள்ளே இருந்துட்டு அதை சுரண்டி சுரண்டி வந்து சாப்பிட்டு அதை பார்க்கும். அப்போ வந்து நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது அப்படி என்ன தெரியும்னா வந்து வயல் வந்து வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதை பார்த்தீங்கன்னா வயல் வெள்ளை வெள்ளையாக எங்கே வந்து இது நிழல் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து அதிகமாக வெள்ளை தரும். It scrapes green tissues. Severe infestation, whole field will show the scorched appearance. Scorched appearance. இப்போ வந்து என்னென்னா வந்து ரொம்ப அதிகமான இலை சுருட்டு புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா என்ன ஆகுனா வந்து தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையாக வந்து சொ சுரண்டி சுரண்டி சாப்பிட்டது வந்து என்னென்னா அப்படியே தீஞ்சு போன மாதிரி தெரியும். இது வெள்ளை வெள்ளையாக தெரியும். புகையானுக்கு வந்து ரவுண்டாக ஒரு நெருப்பு பற்ற வச்ச மாதிரி தெரியும், மஞ்சளாக காஞ்சி போயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையாக சொறி சொறியாக வந்து தூரத்தில் இருந்த மாதிரி தெரிஞ்சுன்னா அது வந்து இலை சுருட்டு புழுன்னு அர்த்தம். இலை சுருட்டு புழு வந்து எப்படி கண்டுபிடிப்பது, அதோட முட்டை எங்கே இருக்கும், லார்வா எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா how to identify அப்படின்னு பார்த்தோம்னா எக்கு வந்து flat oval shaped. It's a egg is a flat and oval shaped. Yellow is white. Yellow is white egg. It's a back side of the leaf. It lay the eggs. Larva green is yellow. Larva புழு பார்த்தீங்கன்னா க்ரீனிஸாக இருக்கும். க்ரீனிஸ் பச்சை கலரில் டிரான்ஸ்லூசண்ட்டாக இருக்கும். ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்காமல் லைட்டு க்ரீனாக வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அடல்ட்டு தாய் அந்து பூச்சி வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ is brown. நம்ம நல்லாவே தெரியும், வெல் மஞ்சள் கலரில் வந்து இருக்கும். எல்லோ is ப்ரௌனாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கும். எல்லோ is ப்ரௌனாக.
வேவி லைன்ஸ் இருக்கும். அந்த ரெக்கையில் பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் வந்து வேவி லைன்ஸ் இந்த லீஃபில் இருக்கும். ஆனால் டார்க் பேண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஓரத்தில் பார்த்தீங்கன்னா dark band on margin of the dark band. நான் பார்க்கும் மஞ்சள் கலரில் வந்து பட்டாம்பூச்சி பறந்துச்சுனாவே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் பட்டாம்பூச்சி பறக்கும். அதில் ரெக்கையில் கடைசியில் டார்க்காக கருப்பு கலர் இருந்துச்சுன்னா, இப்போ நான் படத்தில் காட்டுறேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து அது வந்து நமக்கு வந்து இலை சுருட்டு புழுவோட தாய் அந்து பூச்சி அப்படின்னு நினச்சிக்கணும். நம்ம வந்து எப்படி வந்து இதை கட்டுப்படுத்துறது, அப்படி என்னென்ன management பார்க்குறது அப்படின்னா, இடிஎல் வந்து டென் பர்சன்ட்டுக்கு மேலே இருந்துச்சுன்னா you to go for E T L means economic threshold, அதாவது பொருளாதார சேத நிலை அப்படிம்பாங்க. ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா தேவையில்லை. பத்து பர்சன்ட்டுக்கு மேலே வந்து உங்களுக்கு டேமேஜ் ஃபீல்டு இருந்துச்சுன்னா நம்ம உடனடியாக வந்து அதை கட்டுப்படுத்துறதுக்கு போகணும். எப்படி கட்டுப்படுத்துறது? முதல்ல கட்டுப்படுத்துறது என்னென்னா management. Reduce the use of nitrogen, reduce use of nitrogen. அப்படி வந்து என்னென்னா வந்து யூரியா வந்து அதிகமாக போடக்கூடாது. வயல் ரொம்ப பச்சை கட்டினாவே வந்து நமக்கு பூச்சி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், வயல் ரொம்ப பச்சை கட்டக்கூடாது அப்படின்னா நம்ம போடக்கூடிய வந்து யூரியா வந்து குறைச்சிக்கிட்டு போடணும். Excess use of nitrogen we should avoid. Keep the land clean, keep the land. அதாவது இந்த வயக்காடை ஓரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரொம்ப க்ளீனாக வந்து களைகள் இல்லாத மாதிரி இருக்கணும். ஏன்னா களைகளில் தான் வந்து முட்டை வச்சுட்டு அதிலிருந்து தான் வரும். So nursery, clip the affected leaf, clip the affected leaf. Affect ஆன லீஃப் வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்று நடும்போது முனையை கிள்ளிட்டு நடுவாங்க. ஏன்னா முனையில் வந்து முட்டை வந்து பின்னாடி வச்சுருக்கும். அதனால் முனையை கிள்ளிட்டு நடுறது. அதை இருந்துச்சுன்னா அந்த லீஃபை வந்து அந்த வெட்டி விடுறது, முட்டை நம்ம தெரிஞ்சுச்சுன்னா அதை எடுத்துடுறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரோப்பு, ரோப் கிளீனிங். இப்படி வயல் இப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் இப்படி இப்படி இருந்துச்சுன்னா இந்த கடைசியில் ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் இருந்துட்டு கயிறு பிடிச்சிக்கணும். கயிறு பிடிச்சி இங்கேருந்து இங்கே வரைக்கும் கயிறை இழுத்துக்கிட்டே போனீங்கன்னா என்ன ஆகுனா இதில் இருக்கிற பூச்சியெல்லாம் வந்து வயலுக்குள்ளே விழுந்து தண்ணிக்குள்ளே விழுந்துடும். அப்போ நம்ம தண்ணியை மடையை திறந்து விடும்போது அந்த புழு பூச்சியெல்லாம் வெளியே போயிடும். So rope method is very, rope is rope method. It dislodge the larvae, it's dislodge the larvae. அந்த கயிறை வச்சு இழுக்கும்போது என்ன ஆகுனா அந்த புழுலாம் வந்து கீழே விழுந்துடும், தண்ணிக்குள்ளே தண்ணியில் விழுந்து இறந்துரும். அப்போ தண்ணியை நம்ம வடித்து விடும்போது தண்ணி வழியாக வந்து வெளியில் போயிடும். இது முக்கியமான மெத்தடு. இன்னொன்று வந்து லைட் ட்ராப். நைட் சமயத்தில் வந்து லைட் ட்ராப் வச்சோம்னா it will attract the adult moth. Light trap வைக்கும்போது என்ன ஆகுனா அது தாய் அந்து பூச்சியை வந்து இதை அட்ராக்ட் பண்ணும். அதனால வந்து என்ன ஆகுனா அந்த பூச்சி முட்டை இடுறதை வந்து குறைஞ்சி we can reduce the infestation very drastically. அதனால் வந்து கட்டாயமாக வந்து லைட் ட்ராப் நைட்டில் வச்சுட்டிங்கன்னா அந்த ட்ராப் மாதிரி வைங்க. அதுக்கு கீழே வந்து ஒரு கிண்ண மாதிரி வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அது ஏதாவது மருந்து, நம்ம பூச்சி மருந்து ஏதாவது ஊற்றி வச்சுன்னா உள்ளே விழுந்தோடனே செத்து போயிடும். அல்லது வெறும் தண்ணி இருந்தால் கூட உள்ளே விழுந்தால் செத்து போயிடும். அது முக்கியமாக பண்ணணும் லைட் ட்ராப். இன்னொன்று வந்து பேர்டு பர்ச்சுமாங்க. ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா வயலில் அங்கங்கே குச்சி நட்டு விடுங்க. குச்சி நட்டு விட்டு இந்த மாதிரி கடையில் வச்சு விட்டிங்கன்னா இந்த காக்கா குருவி அதெல்லாம் வந்து உட்காரும் அங்கங்கே. வயலில் வந்து நீங்கள் எவ்வளோ குச்சி நட்டு இந்த மாதிரி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அது வந்து புழுவெல்லாம் தின்னுபிடும். ஒரு இருபதோ முப்பதோ நாற்பதோ எவ்வளோ நாள் வைக்கலாம், நம்மளால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ குச்சியை வந்து குருவி உட்கார்ற மாதிரி வைக்கணும்.
So it will drastically affect the bad bad will eat and drastically affect the larval population. அப்புறம் வந்து பயாலாஜிக்கல் ம முறையில் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிவேரியா பெசியானான்னு இருக்குது. பிவேரியா பசியானா அப்படின்ற ஒரு பூஞ்சானம் இருக்குது. இது வந்து தமன் அப்படிம்பாங்க, தமன். இந்த பிவேரியா பசியானா மைக்ரோபியலை வந்து ஐ- ஐநூறு மில்லியிலேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் ஒரு ஏக்கருக்கு. அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு லிட்டரும், கம்மியாக இருந்தால் ஐநூறு மில்லி வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுற மூலியமாக என்ன ஆகுனா, இது அந்த புழு மேலே வினை புரிந்து புழுவை கொல்றதுக்கு வழிவகுது. இல்லை ரொம்ப அதிகமாக போச்சு, வேறு வழியே இல்லை, நம்ம கெமிக்கல் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா, அஹ் நம்ம வந்து சாதாரணமான கெமிக்கல் வந்து குளோரி பைரி பாஸ் அப்படிம்பாங்க. குளோரி பைரி பாஸ் டுவெண்ட்டி ஈசியில் கிடைக்குது. அது வந்து ஐநூறு மில்லி ஒரு ஏக்கருக்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது ஃபிஃப்டி ஈசி கிடைக்குது. ஃபிஃப்டி ஈசி இருக்குது, டுவெண்ட்டி ஈசி இருக்குது. நம்ம டுவெண்ட்டி ஈசி வாங்கினோம்னாவே போதும். அரை லிட்டர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டா நல்லா தா மருந்து சலித்தீங்கன்னா செத்து போயிடும். அது இல்லை அப்படின்னா வந்து அதுக்கடுத்து ப்ரொஃபனோஃபாஸ்ன் அப்படின்னு மருந்து இருக்குது. அது வந்து முந்நூற்றம்பது மில்லி ஒரு ஏக்கருக்கு நம்ம கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த இலை சுருட்டு புழுவை கொன்றலாம். இலை சுருட்டு புழுங்கிறது ரொம்ப சாதாரணமானது தான், ஈஸியாகவே செத்துரும். அதனால் வந்து இதுக்கு போய் ஹை டோஸ் கொடுத்து அதிகமான காசு காசு செலவு பண்ணி மருந்து அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்லைட்டான மருந்து அடித்தாவே வந்து இது செத்துரும். So it is a very mild pest. We can easily control by using the lighter dose of the molecule like chlorpyrifos and profenofos. This is chlorpyrifos, we can use five hundred milliliters per acre, and profenofos three hundred fifty milli per acre will give excellent control. If needed the biological, we can go for Beauveria bassiana. It is available in the name of Daman. Can we use with five hundred milliliters per liter of water. Thank you very much.